ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரிஜினல் டிஎன் நம்பர் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு நான்கு டயர்களுமே புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே முன்னாடி பின்னாடி குட் கண்டிஷனுங்க. பக்கெட் டீத்து தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி பின்னாடி டோ பக்கெட்டு டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் நல்லா தரமான மெயின்டெனன்ஸாக வண்டி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸாக வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பொக்லின் வண்டி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லு இவர் ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காருங்க. உங்களுக்கு தேவை இருப்பீங்க. இந்த பொக்லின் வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி செய்து வாங்குறவங்க இவங்க வந்து பயன்படுத்திக்கலாங்க. தேவைப்படுபவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.